வணக்கம். சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். அடுத்த இனிய சந்திப்பு. நான் போன தடவையே சொன்ன மாதிரி நம்ம சந்திக்கும் போதெல்லாம் இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் தான் இருக்குது. ஆனால் நம்ம அடுத்து ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கை பருவத்தை நோக்கி போக போகிறோம். இதுவும் இக்கட்டான ஒரு பருவம் தான். ஒரு 35லேருந்து 45 வயசு வரைக்கும். எப்படி 25லேருந்து 35க்குள்ளே ஓரளவுக்கு மனமுதிர்ச்சி வந்தாகணும். சின்ன குழந்தை கிடையாது, ஓடி விளையாடுற பெண் கிடையாது. ஒரு பெண்மையினுடைய முழுமையான உமன்ஹுட் அப்படின்னு ரொம்ப அழகாக ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அந்த பக்குவம் வந்த நிலைக்கு அடுத்ததுக்கு இப்போ நம்ம வந்துட்டுருக்கோம். 35லேருந்து 45 வயசு. இது கூட இயற்கை எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்தா நான் திரும்பி போய் பார்க்க விரும்பக்கூடிய என்னுடைய வாழ்க்கையினுடைய அழகான பகுதி. எல்லா பெண்களுடைய வாழ்க்கையிலும் அழகான பகுதி தான். என்ன பெரிய காரணம் அப்படின்னா, இன்னும் ஆரோக்கியம் ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய வயசு இது. ஒரு 25லேருந்து 45 வயசு வரைக்கும் இயற்கை என்ன கருணையினாலேயோ தெரியல, பெரும்பாலான பெண்களுக்கு, ஏதோ விரல் விட்டு எண்ணக்கூடிய வெகு சில பெண்களுக்கு வேணால் பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி நல்ல ஆரோக்கியத்தையும் சுறுசுறுப்பையும் மன உறுதியையும் கொடுக்கக்கூடிய வயசு இது. சரி, இந்த சுறுசுறுப்பு, உடல் ஆரோக்கியம் இவற்றோடையே நான் மன உறுதியும் ஏன் கொண்டு வந்து சேர்க்குறேன் அப்படின்னா, எப்போ உடல் தளர்ந்து போகுதோ கூடவே விரலை பிடிச்சிட்டு தளர்ந்து போகிற இன்னொரு விஷயம் என்னென்னா மன உறுதி. ஆக உடல் உறுதி நன்றாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இது ரொம்ப அழகாகவும் சொல்லலாம். என்ன அப்படின்னா, ஒரு உமனுடைய பெர்ஃபார்மன்ஸினுடைய பெஸ்ட், அவளுடைய செயல்திறத்தினுடைய மிக உன்னதமான உச்சகட்ட நிலையில் இருக்கக்கூடிய வயசு இது. அது ஒரு பெண்ணுக்கு ஒரு 35லேருந்து 45 வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக குழந்தைங்கெல்லாம் ஒரு டீனேஜ் குழந்தைங்க அப்படிங்கிறதுக்குள்ளே வந்துடுவாங்க. கணவரும் 40 45 வயசை தாண்டி 45 50க்குள்ளே இருக்கக்கூடிய நிலையில் இருப்பார். அவருடைய வேலையிலையும் வெற்றிகரமான ஒரு சூழலுக்கு அவர் போயிட்டுருக்கக்கூடிய நேரம். குழந்தைகளும் எப்படியும் ஒரு 8ஆம் கிளாஸ்லேருந்து ஒரு 10ஆம் கிளாஸ், 15 12ஆம் கிளாஸ் வரைக்கும் போயிடும். சரி, வீட்டில் இருக்கக்கூடிய மாமன் மாமி இவர்களுடைய உடல்நிலையில் கணிசமான கவனம் தேவை அப்படிங்கிற அபாய அறிவிப்பு வரக்கூடிய நேரமும் இதுதான். இல்லை, நான் சாதனை பெண், நான் என்னுடைய தொழிலில் மிக முன்னேறணும்னு ஆசைப்படுற பெண் அப்படின்னு சொன்னால் அதற்கும் ஒரு நல்ல வயசு தான் இது. இந்த சூழலில் இந்த வயசை எந்த அளவுக்கு மேக்சிமம் அவுட்புட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அதிகபட்சமான நம்மளுடைய செயல்திறனை காண்பிக்க வேண்டிய வயசு இது. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த 10லேருந்து 15 வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்களை சமாளித்து கொண்டு போகிறது, வீட்டை சமாளித்து கொண்டு போகிறது, அதிகபட்ச தனிக்கவனம் தேவைப்படக்கூடிய மாமன் மாமிக்காக கொஞ்சம் உதவுறது. இன்னொரு விஷயம் கூட இருக்கே, நம்ம 35லேருந்து 45 வயசுக்கு ஒரு பெண் நகரும்பொழுது அவள் வீட்டில் அவங்க அப்பா அம்மாவுக்கும் இதே நிலைமையில தான் இருப்பாங்க. பெரும்பாலும் அப்பா ரிட்டையர் ஆகக்கூடிய ஸ்டேஜில் இருப்பார், ரிட்டையர் ஆயிருப்பார்.
இப்போ அவங்களையும் பார்த்துக்கொள்ள வேண்டியது ஒரு அண்ணியாக, ஒரு அக்காவாக, ஒரு மகளாக, ஒரு மருமகளாக மிகவும் அழகாக பரிணமித்து வரக்கூடிய இந்த வயசு. இப்போது இன்னொரு சின்ன பிரச்சனையும் இருக்குது. இந்த அடாலசன்ட் சில்ட்ரன் அப்படிங்கிற இந்த 15 டீனேஜ் குழந்தைங்களுடைய அம்மாவாக இருக்கக்கூடியது கொஞ்சம் நாமளாக வேண்டி விரும்பி வாங்கிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். இது வரமாகவும் ஆகலாம், சாபமாகவும் ஆகலாம். இதை வரமாக மாற்றுறதுக்கு மிக அதிகபட்சமான தரமான பொறுமை தேவை. அது என்ன தரமான பொறுமை அப்படின்னு கேட்குறோம். தரமான பொறுமை தான், குவாலிட்டி இருக்கக்கூடிய பொறுமை. சட்டுன்னு உடஞ்சிடாம, சரி 35-45 வயசுக்கு வந்துட்டோம் நாம், இதெல்லாம் பார்த்தாச்சு, இந்த வயசை தாண்டி போகக்கூடிய குழந்தைங்க ஊடகங்கள்னால பாதிப்பு இருக்கும், திரைப்படங்கள்னால பாதிக்க இருக்கும், பத்திரிகைகள்னால பாதிப்பு இருக்கும். வேணா இது எதுவுமே இல்லை அப்படின்னா தன்னுடன் படிக்கக்கூடிய மற்ற மாணவ மாணவிகளால் பாதிப்பு இருக்கும், கலாச்சார நெருக்கடியினால பாதிப்பு இருக்கும். இது எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு உள்வாங்கி கொண்டு அசை போட்டு மெதுவாக தேர்ந்தெடுக்க வேண்டிய வயசும் பக்குவமும் இது. இது நம்மளால முடியும். இது முடியல அப்படின்னு புலம்புறது கூட ஒரு செயற்கைத்தனமான விஷயம்தான். அந்த குழந்தையுடைய பக்கத்தில் போய் நின்று நம்ம 15 வயசு இருக்கும்பொழுது நமக்கு இருந்த அனுபவங்கள் மட்டுமே அந்த குழந்தையோட அனுபவங்கள் அல்ல, அதை விட தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடியது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு இனிய சகோதரியாக, ஒரு நல்ல சிநேகிதியாக விரலை பிடிச்சு அந்த பெண்ணோட ஆண் குழந்தையோட நம்மளால பேச முடியும். மறுபடியும் யாராவது ஒருத்தர்கிட்ட கேட்டு பாருங்களேன், உங்களுக்கு 15-16 வயசு ஆகிறதுக்கு ஆசை இருக்கா அப்படின்னா பெரும்பாலான ஆட்கள் வரமாட்டேன்னு சொல்லிடும். என்ன காரணம்? கல்வியுடைய அழுத்தம் ரொம்ப அதிகமாக இருக்குது. சாதாரணமாக படித்து மேலே அந்த குழந்தை வந்தால் போதும் நமக்கு என்னைக்காவது தோணியிருக்கா? இல்லை. அடுத்த வீட்டில் கேட்டால் என்ன சொல்லுவேன், அதுக்காக நீ மார்க் வாங்கணும். பக்கத்து வீட்டில் கேட்டால் என்ன சொல்லுவேன், அதுக்காக மார்க் வாங்கணும். உன் சித்தப்பா பொண்ணு நல்லா படிக்கிறாளே அந்த மாதிரி நீ நல்லா படிக்கணும். உங்கள் மாமா பையன் நல்லா படிக்கிறானே அந்த மாதிரி நல்லா படிக்கணும். குழந்தைய குழந்தையா பார்க்காம அடுத்த வீடு எதிர்த்த வீடோட ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒரு உளவியல் ரீதியான மன அழுத்தத்திற்கு பெண்கள் இந்த வயசுல தான் வராங்க. அதை விட்டு விலகி என்ன பண்ணினாலும் என் குழந்தை என்னுடையது, இந்த குழந்தைக்குன்னு சில திறமைகள் இருக்குது, இந்த செடி தாம் பூக்கிறதுக்குன்னு சில தருணங்களை தயாராக வச்சிருக்கு, அதை புரிஞ்சுட்டோம் அப்படின்னா குழந்தை வீட்டுக்கு வரும்பொழுது கொண்டு போன மதிய உணவு அப்படியே திரும்பி வந்தா இல்லையே இது கவனிக்கப்பட வேண்டிய விஷயமாச்சே அப்படின்னு பார்க்க தோணும். நம்மக்கிட்ட பேசாமல் என்ன கேட்டாலும் கீழ்ப்பார்வை பார்த்துட்டு இல்லை கண்ணோட கண் பார்க்காம முகத்தை விலக்கிட்டு போகுதா, ஏதோ பிரச்சனை இருக்கே அப்படின்னு தோணணும். எப்பவுமே சந்தோஷமாக உட்காந்து டிவி பார்க்குற குழந்தை இன்னைக்கு எதுவும் தனி அறையில் போய் உட்காந்துருக்கா, ஏதோ பிரச்சனை அப்படின்னு பார்க்க தோணும். இது எல்லாவற்றையும் உற்று பார்க்க வேண்டிய வயசு இது. ஆனால் இதுக்கிடையில் வேலைக்கு ஓடுற அம்மாவாக இருக்காங்கன்னு வைங்களேன், கூடவே இன்னொரு பெரிய ஒரு விஷயத்தையும் தூக்கிட்டு போவோம். என்ன தெரியுமா? The working mothers guilty conscience அப்படின்னு சொல்லுவோம். வேலைக்கு போகக்கூடிய தாய்மார்களுக்கே இருக்கக்கூடிய ஒரு குற்ற உணர்வு. இது தவிர்க்க முடியாத ஒன்று. எந்த கடையில் போய் நீங்கள் எவ்வளவு நல்ல ஒரு மருத்துவர்கிட்ட கேட்டாலும் கிடைக்காத மருந்து இந்த உணர்வுக்காக.
என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வீட்டில் இருக்கக்கூடிய தாயாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகக்கூடிய தாயாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய பெண் மருமகளாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகக்கூடிய பெண் மருமகளாக இருந்தாலும் சரி, உங்களால் எந்த அளவு நேர்மையாக, எந்த அளவுக்கு மனசாட்சியோட, எந்த அளவு சந்தோஷமாக எல்லாருக்கும் வேலை செய்ய முடியுமோ, உதவி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. நான் செய்யலையோ அப்படிங்கிற குற்ற உணர்வு வர வேண்டிய அவசியமே கிடையாது. என்ன ஒரு சின்ன வித்தியாசம், நீங்கள் செய்கிற அளவும் நான் செய்கிற அளவும் கண்டிப்பாக வேறுபட்டிருக்கும். அதனால தான் நீங்களும் நானும் வேறு வேறு. யாரோடையும் ஒப்பிட்டு பார்க்காம, நேற்றைய விட இன்னைக்கு நான் நல்லா பண்ணியிருக்கேனா, இன்னைய விட நாளைக்கு என்னால் நல்லா பண்ண முடியுமா, ஆஃபீஸுக்கு போய் உட்காந்துருக்கேன், அலுவலகத்தில் உட்காந்துருக்கேன், மாமன் மாமிக்கு சாப்பாடு எடுத்து வைக்கணும்னு நினச்சேன், எடுத்து வச்சிருக்கேனா, சரி அப்படி எடுத்து வைக்க மறந்து போயிட்டேனா, என்னை பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், இதை ஒரு குற்றமாக எடுக்க மாட்டாங்க, நானே உங்கள் மகளாக இருந்தேன் அப்படின்னா எப்படி பார்ப்பாங்களோ அப்படி தான் பார்க்க போகிறேன். சரி, அவசரத்தில் ஓடி வரும்பொழுது குழந்தைக்கு சாப்பாட்டோட ஸ்பூன் எடுத்து வைக்கல, ஒரு நாள் ஸ்பூன் வைக்காட்டா என்ன போயிட போகுது? அடுத்த நிமிஷம் நம்ம என்ன பண்ணுறோம், ஐயோ நான் பெரிய தப்பு பண்ணிட்டேனே, ஒரு நல்ல அம்மாவா இல்லையே, நல்ல மருமகளா இல்லையே, நல்ல சகோதரியா இல்லையே அப்படின்னு நம்மளை நாமளே தண்டிச்சுக்கிறோம். அந்த ஒரு கில்ட்டி கான்ஷியன்ஸ்லேருந்து வெளியில் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களை விட திறமையாக உங்கள் வீட்டை நடத்தி செல்ல இன்னொருத்தரால் முடியாது. இந்த 35லேருந்து 45க்குள்ளே வரக்கூடிய சின்ன சின்ன உடல் ரீதியான பிரச்சனைகளை, அது சின்ன உடல் ரீதியான பிரச்சனை அல்ல, பெரிய பிரச்சனைக்கு முன்னுரையாக இருக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு ஒன்றா நீங்களே கிளம்பி மருத்துவரை பார்க்க போங்க, இல்லையா உங்கள் குடும்பத்துக்கிட்ட கண்ணு பார்த்து சொல்லுங்க, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் கண்டிப்பாக மருத்துவரை பார்த்து தான் ஆகணும், இதோட ஓடிட்டுருக்கேன், நீங்கள் யாராவது கூட வரணும் அப்படின்னு சொல்லுங்க. என்ன நினச்சிக்கிறோம் நாம் சொல்லாட்டாலும் அவங்க நம்மளை பார்த்து புரிஞ்சுப்பாங்க. அப்படி இல்லை உலகம். எல்லாரும் ஓடுற ஓட்டத்தில் ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி நீங்கள் நடிச்சீங்கன்னா அதை உண்மையாகத்தான் எல்லாரும் நம்புவாங்களே தவிர நீங்களாக வாயை திறந்து சொல்லாத வரைக்கும் யாரும் இதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. இந்த அழுத பிள்ளைக்கு தான் பாலும்பாங்கல்ல, அதே மாதிரி வாய் விட்டு எனக்கு முடியல அப்படின்னு சொல்கிற பெண்ணுக்கு மட்டும்தான் பராமரிப்பு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கிடைக்குது. அந்த 45லேருந்து 55க்குள்ளே போகும்போது வரக்கூடிய உள ரீதியான உடல் ரீதியான மாற்றங்கள், தடுமாற்றங்கள், ஏமாற்றங்கள் இவற்றிலிருந்து தப்பிக்கணும்னா இப்போவே அதனுடைய சின்ன சின்ன முன்னுரையை ரொம்ப பொறுப்பாக எடுத்துக்கிட்டு தாண்ட வேண்டிய சூழல் இது. வேலைக்கு போகக்கூடிய பெண்களும் இன்னும் புரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய வேலையினுடைய மிக அழகான சாதனை நேரம் இது. Don't compromise with anything. உங்களை விட அந்த வேலையை திறம்பட செய்யறதுக்கு யாரும் இல்லை. அப்படி இருக்கும்பொழுது அன்றாடம் காலையில் எழுந்த உடனே பண்ண வேண்டிய முதல் வேலை உங்களை நீங்களே பாராட்டிக்கிறது, படுக்க போகும்போது பண்ண வேண்டிய இன்னொரு வேலை உங்களை நீங்களே பாராட்டிக்கிறது. இது ரெண்டையும் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, கண்டிப்பாக குடும்பம் உங்களை பாராட்டும், குடும்பம் உங்கள் கூட வரும். அடுத்த வாரம் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.